தூத்துக்குடி மாவட்டம் Srivaikuntam தாலுகாவில் உள்ள ஆறாம் பண்ணை கிராமத்தில் மழை வெள்ளத்தில் வீட்டின் சுவர்கள் இடிந்து விழுந்ததால் கிராம மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் பெய்த அதி கனமழை காரணமாக பல்வேறு கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. Srivaikuntam தாலுகாவுக்கு உட்பட்ட ஆறாம் பண்ணை கிராமத்தில் மழை வெள்ளத்தால் ஏராளமான வீடுகள் இடிந்து சேதமடைந்துள்ளன. வீட்டில் இருந்த பொருட்கள், ஆதார் உள்ளிட்ட சான்றிதழ்கள் மழைநீரில் அடித்துச் செல்லப்பட்டதால் கிராம மக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். கோழி, மாடுகள் உள்ளிட்ட கால்நடைகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதாக மக்கள் வேதனை தெரிவித்தனர். நான்கு நாட்களாக மின்சாரம், உணவு, குடிநீர் இல்லாமல் தவித்து வரும் தங்களுக்கு அரசு அதிகாரிகள் யாரும் உதவ முன்வரவில்லை என குற்றம் சாட்டினர்.
இன்னும் தண்ணி நிற்கிது சார். கண்டிப்பாக நான் அந்த வீடியோ கார்டு உடனே போட சொல்லிட்டேன். நீங்கள் வீடியோவில் அனுப்புனீங்களா? போட சொல்லிட்டேன்.
வீடு எல்லாம் சேதாரமா தான் இருக்கணும். உள்ள தெருக்குள்ள வர முடியல.
துணிமணி,
துணிமணி எல்லாமே சேதாரம் தான். பாத்திரம் எல்லாம் தண்ணிக்குள்ள போயிட்டு,
இந்த கரண்ட், எலக்ட்ரிக்
கரண்ட் எல்லாமே ஒரு வாரமா கரண்ட் இல்ல. சாப்பாட்டுக்கு நாங்க உள்ள வர முடியாம உட்காந்துருக்கோம் பச்சை பிள்ளையில வச்சுட்டு.
எலக்ட்ரிக் சம்பந்தமான பொருட்கள் வந்து எல்லாமே வீணாயிட்டு, தண்ணி உள்ள வந்ததுனால அது எல்லாமே வீணாகிடுச்சு. அப்புறம் கால்நடை, மாடு, கோழி எல்லாமே வீணாகிட்டு.
எல்லார் வீட்லேயுமே ஆடு மாடு எல்லாம் இருக்கும். நிறைய கோழி ஆடுகள் எல்லாமே வந்து அரிச்சு அப்படியே போயிட்டு இது வந்து பெரிய இவங்களுக்கு பாதிப்பு. அதே மாதிரி இவங்க சொன்ன மாதிரி அரசு சார்பில் வந்து எந்த உதவி நேற்று ஒரே ஒரு ஹெலிகாப்டரில் வந்து இங்கே ஆறாமண ஊரில் கொடுத்துருக்காங்க. இஸ்லாமிய மக்கள் வந்து இங்கே நிறைய இருக்கிறாங்க. அவங்க வந்து கொஞ்சம் அவங்க எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு உதவி பண்ணி அப்பப்போ அவங்க முடிஞ்சதை அவங்களுக்கு எங்களுக்கு வாங்கி தந்தாங்க.